நேத்து அமெரிக்காவுல ஒயிட் ஹவுஸ்ல நடந்த ஸெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில நடந்த அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு உலக நாடுகளை இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகு மூன்றாம் உலக போர் வரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், நிறைய மீட்டிங்ஸ், நிறைய ஒப்பந்தங்கள், நிறைய விதமான ஆயுத ஒப்பந்தங்கள் இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நேத்து நடந்த மீட்டிங். சோ நேத்து நடந்தது ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஒப்பந்தமா நேத்து ஸெலன்ஸ்கிய வந்து நம்ம ட்ரம்ப் வந்து வெள்ளை மாளிகைக்கு வர சொல்லியிருந்தாரு. ஆனா அங்க போனதுக்கு பிறகுதான் தெரியும் இது ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தை இல்ல, நம்ம நாட்டை கொள்ளை அடிக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையா தான் இது இருக்க போகுது அப்படிங்கிறது அங்க போற வரைக்கும் அவருக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அவரை ரொம்பவும் அவமானப்படுத்தி அந்த நாட்டுல இருந்து அனுப்பி இருக்கிறது வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களாலையுமே ரொம்ப வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு செயற்பாடா இருக்குது. சோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. அமெரிக்காவோட மாஸ்டர் மைண்ட் எப்பயுமே ஒரு பொருளாதார ரீதியான ஒரு மாஸ்டர் மைண்டாவே தான் இருக்கும். எப்பயுமே ராணுவத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி நான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், உலகத்திலே முதல் இடத்துல என்ன தவிர யாரும் இருக்கக்கூடாது, யாரையும் வளரவும் விட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களோட இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அதுக்கான என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எல்லாமே இந்த அமெரிக்கா செய்யும். ஆனா நம்ம பார்த்த வரைக்கும் உலகத்துல நடந்த நிறைய சம்பவங்களுக்கு, நிறைய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமா காரணமா இருந்தது யாருன்னு பார்த்தா அது அமெரிக்கா தான். அவங்களுடைய அரசியல் தேவைக்காக, அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக, அவங்களோட இராணுவ பலத்தை அதிகரிக்கிறதுக்காக மட்டுமே இவ்வளவு செயற்பாடுகளும் நடக்குது. இப்ப கிட்டத்துல ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் கைப்பற்றுறதுக்கு காரணமே அமெரிக்கா தான். ஏன்னா அது வரை காலமும் ஆப்கானிஸ்தானோட அரசாங்கத்துக்கு ராணுவ பலத்தை கொடுத்து அந்த ராணுவ பலத்தை வச்சுக்கிட்டு ஆப்கானிஸ்தான கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்தது வந்து அமெரிக்கா தான். திடீர்னு ராணுவத்தை பின்வாங்க வச்ச உடனேயே தாலிபான்கள் கைக்கு ஆப்கானிஸ்தான் போனுச்சு. இதுக்கு பிரதானமான காரணமும் அமெரிக்கா தான். ஏன் இந்த சம்பவத்தை இப்ப ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து நடந்த அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ்ல நடந்த மீட்டிங்க்கு பிறகு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் எல்லா நாட்டு தலைவர்களும் இதை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளாடிமிர் zelenskyy உக்ரைனோட அதிபர், அதே மாதிரி அமெரிக்காவோட அதிபர் donaldtrump, இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில அமைதி பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு வெள்ளை மாளிகையில ஒரு மீட்டிங் ஒண்ணு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ட்ரம்ப் தான் அதை ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. சோ ஸெலன்ஸ்கியும் அங்க போனாரு. அங்க போகும்போது ஆரம்பத்துல ஒயிட் ஹவுஸ் வாசல்ல வச்சு அவர் வரவேற்கும் போதே ட்ரம்ப் சொன்னது, நீங்க என்ன ஒரு மிலிட்ரி கெட்டப்ல ஒரு டிஷர்ட்டோட மிலிட்ரி கெட்டப்ல வந்திருக்கீங்க, சோ யுத்தம்லே நல்ல கோட் ஷூட் போட்டு வந்திருக்கலாம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாரு. அவரு அதுக்கு zelenskyy சொன்னாரு, என்னோட நாட்டுல இன்னும் யுத்தம் முடியல, முடிஞ்சதுக்கு பிறகுதான் நான் வந்து காஸ்டியூம் எல்லாம் மாத்திக்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது ஒரு நார்மலா முடிஞ்சிருச்சு. ஆனா இதுக்கு பிறகு அந்த ஒயிட் ஹவுஸ் உள்ளுக்கு நடந்த காரசாரமான மீட்டிங் உலகத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு பேரையுமே திகைக்க வச்சுச்சு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஓப்பன் கேமரா முன்னுக்கு உலகத்துல நம்பர் 1 கண்ட்ரின்னு சொல்லப்படுற அமெரிக்கா அதிபர் ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்க ஒரு நாட்டோடைய ஒரு அதிபர்கிட்ட நேரடியா வாக்குவாதத்துல ஈடுபட்டது வந்து, அதுவும் எப்படின்னா இவ்வளவு காலமா யுக்ரைனுக்கு எல்லா ராணுவ உதவிகளையும் வழங்கிக்கிட்டு இருந்தது அமெரிக்கா தான். சோ அந்த யுக்ரைன் வந்து இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட 3 வருட காலமா அந்த ராணுவ பலத்தை வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆயுத பலத்தை வச்சுக்கிட்டு தான், அதாவது அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை வச்சுக்கிட்டு தான் ரஷ்யா கிட்ட இருந்து தன்னோட நாடை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நேத்து விளாடிமிர் zelenskyy அங்க வர வச்சு அவமானப்படுத்தி அனுப்பின ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. அதாவது ஒரு நாட்டோட அதிபர் ஒரு கஷ்டம்னு சொல்லி அல்லது எனக்கு ஒரு உதவி வேணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த உதவியை செஞ்சதுக்கு பிறகு அதனால ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்தாரு நம்ம டொனால்ட் ட்ரம்ப். சரி, எதிர்பார்த்தாரு, சரி, அது ஒரு அளவுல இருக்கணும். கிட்டத்தட்ட 350 பில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான ராணுவ உதவிகளை வந்து யுக்ரைனுக்கு இவ்வளவு காலமா வழங்கிட்டு இருந்தாரு. இவ்வளவு ராணுவ உதவிகளை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 3 வருட காலமா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து யுக்ரைன் வந்து தன்னை தற்காத்து கொண்டுகிட்டு தான் இருந்துச்சு. இந்த யுத்தம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது அமெரிக்கா தான். ஏன்னா ஆரம்பத்துல இந்த சம்பவம், இந்த சண்டை நடக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமா இருந்தது யுக்ரைன் வந்து நேட்டோல சேர போறோம் அப்படின்னு சொன்னதுதான். ஒரு நாட்டுல யுத்தம் நடந்துகிட்டு இருக்க சந்தர்ப்பத்துல நேட்டோல இணைய முடியாது. ஏன்னா ராணுவ உதவிகளுக்காக நேட்டோல இணையறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அவங்களுக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு இருக்குது. நேட்டோல இணையணுமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நாட்டுல அமைதியான ஒரு நிலைமை இருக்கும்போது தான் நேட்டோல இணையலாம்னு சொல்லிட்டு. ஆனா அது வரைக்குமே யுக்ரைன்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அமைதியா தான் இருந்துச்சு. நேட்டோல இணைய போறோம்னு சொன்ன உடனேயே ரஷ்யா வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா யுக்ரைனுக்கு பூந்து அவங்கள வந்து சர்வ நாசம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அந்த ஒரு நோக்கத்துக்கு தான் உள்ளுக்கு போனது. அது மட்டும் இல்லாம யுக்ரைனை வந்து ரஷ்யாவோட இணைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் விளாடிமிர் புட்டின் வந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சந்தர்ப்பத்துல ஜோ பைடன் வந்து ஜனாதிபதியா இருந்தாரு. சோ அமெரிக்கானால தானே இது யுக்ரைனுக்கு இந்த பிரச்சனை, சோ யுக்ரைனுக்கு வந்து ராணுவ உதவிகள்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு நம்ம ஜோ பைடன் வந்து நிறைய ராணுவ உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கு பிறகு நம்மளுடைய ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு உதவிகள் செஞ்சாலும் கூட அவர் வந்து சில எதிர்காலத்துல நடக்கக்கூடிய பொருளாதார அபிவிருத்தியை பத்தி யோசிச்சு மட்டும்தான் அந்த உதவிகள்லாம் செஞ்சாரு. ஒரு உலகத்தோட மிக முக்கியமான தலைவரும் அவருடைய உப தலைவரும் ரெண்டு பேருமே இந்த உலக தலைவரா இருக்கிறதுக்கு ஒரு தகுதியே இல்லாத நிலைமை அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் காரசாரமா இருந்துச்சு. எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டோம், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு ஒரு நாட்டை கையேந்தி நின்றுகிட்டு இருந்தது தான் நம்மளுடைய யுக்ரைன். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க போகும்போது நீங்க உங்க நாட்டுல உள்ள கனிம வளங்கள்ல எங்களுக்கு தாங்க, ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட 350 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான ராணுவ உதவிகளை கொடுத்திருக்கோம், நீங்க அதனால என்ன செய்யுங்க, உங்களுடைய நாட்டுல உள்ள கனிம வளங்கள்ல எங்களுக்கு எழுதி தந்துருங்க, நாங்க வந்து இதை சமாதானமா முடிச்சு வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. ஆனா zelenskyy வந்து அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லல. ஆனா அவருடைய மனசுல ஒரு எண்ணம் ஒண்ணு போயிருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னடா ராணுவ உதவியை கொடுத்துட்டு முழு நாட்டையுமே சுரண்டுறீங்களே, நீங்களாம் மனுஷனுங்களா அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய மனசுல எண்ணம் போயிருக்கும். ஆனா அதை அவர் வெளிக்காட்டல. ட்ரம்ப்பும் அதே மாதிரி அங்க உள்ள வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு பேருமே உலகத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் தானே, எல்லா நாட்டுக்கும் முன்னுதாரணமா இருக்கணும். ஆனா இவங்க வந்து அந்த பொருளாதார நோக்கத்துக்காக மட்டும் ரொம்ப ஃபோர்ஸா ரொம்ப ஹார்ஸா வந்து அவரோட சண்டை போட்டாங்க. அவரை கதைக்கவே விடல. நம்ம விளாடிமிர் செலன்ஸ்கிய ஒரு வார்த்தை கூட பேச விடல. அவர் சொல்றாரு, என்னோட நாட்டுல நடக்கிற இந்த யுத்தத்தை நீங்க உணரல, நீங்க வந்து தூரத்துல இருந்து தான் பாக்குறீங்க, அது உங்களுக்கு நடக்கிற மாதிரி உணர்ந்திருந்தீங்கன்னா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கும் காரசாரமா ட்ரம்ப்பும் பேசினாரு, நீங்க வந்து குரலை ஒசத்தி பேசாதீங்க, ஏன்னா அந்த நிலைமையில நீங்க இப்ப இல்ல, நீங்க வந்து உதவி கேட்டுதான் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்களுடைய ஆர்கியூமெண்ட் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம யாரு நம்ம விளாடிமிர் zelenskyy வந்து இது வரைக்குமே நன்றி சொல்லலைன்னு சொல்லிட்டு வைஸ் பிரசிடென்ட் அங்க வச்சு அந்த மீட்டிங்ல சொன்னாரு. ஆனா உண்மைக்கு சொல்ல போனா அதிக தடவை அமெரிக்கா மக்களுக்கு நன்றி, அமெரிக்கா மக்களுக்கு நன்றின்னு சொல்லி zelenskyy வந்து நிறைய மீடியாஸ்ல சொல்லியிருந்தாரு. நான் நினைக்கிறேன் ட்ரம்போ வைஸ் பிரசிடென்ட்டோ அவங்க நினைக்கிறாங்க தனக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ தெரியலையே. ஆனா அமெரிக்கா மக்களுக்கு சொன்னது வந்து ஒரு தலைவரா ஒரு நல்ல பண்பு, அதைத்தான் அவர் செஞ்சாரு. ஆனா அதையும் தாண்டி இவங்க வந்து தனக்கு நன்றி சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்களோ தெரியல. அதை வந்து zelenskyy திரும்பியும் வலியுறுத்தி சொன்னாரு, நான் வந்து நன்றி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இப்பயும் நான் சொல்றேன் நன்றி, ரொம்ப thanks, ஏன்னா நீங்க கொடுக்குற உதவினால மட்டும்தான் எங்களால இந்த அளவு கர்வமா சண்டை போட முடியுதுன்னு அவர் ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு. ஆனா இதையும் தாண்டி அவங்க நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் பின்னணியில என்ன நோக்கம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ட்ரம்ப்புக்கும் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை ஒண்ணு போனுச்சு. அப்பவே அவங்க ரெண்டு பேரும் ஒரு எக்ரிமெண்ட் போட்டு அவங்களுக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்திருக்கலாம். ஏன்னா ட்ரம்ப் வந்து பதவிக்கு வந்த உடனே முதல்ல பேசுனது விளாடிமிர் புட்டின் கிட்ட தான். இது வந்து ஒரு பச்சை துரோகம்னு சொல்லுவாங்க, யுக்ரைனுக்கு செஞ்ச மிக மோசமான ஒரு துரோகமான செயல். ஏன்னா யுக்ரைன் வந்து இப்ப எல்லாமே இழந்து போயிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து அமெரிக்க அதிபர் வந்து செஞ்சிருக்கவே கூடாது. ஒயிட் ஹவுஸுக்கு போகும்போதே இதை சரியா பிளான் பண்ண மாதிரி தான் விளங்குனுச்சு. ஏன்னா ஒரு ஓப்பன் கேமரா முன்னுக்கு ரெண்டு உலக தலைவர்கள் ஒப்பந்தம் ஒண்ணு செஞ்சுக்க போனது, அதாவது இந்த அளவு காரசாரமா சண்டை போட்டுக்கிட்டது வந்து இதுதான் முதல் தடவை நான் பார்த்த வரைக்கும். இதுக்கு முன்னுக்கு அந்த மாதிரி நடந்ததே இல்லை. இதெல்லாம் ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட மாதிரி தான் எனக்கு நான் விளங்குனுச்சு. இதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு எக்ரிமெண்ட் ஒண்ணு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. எப்படின்னா, இப்படி உங்க நாட்டுல உள்ள கனிம வளங்களை கிட்டத்தட்ட 350 பில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான ராணுவ உதவிகளை உங்களுக்கு கொடுத்தோம். சோ அதுக்கு பதிலா உங்க நாட்டுல உள்ள கனிம வளங்களை தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ரிமெண்ட் ஒண்ணு ரெடி பண்ணியே வச்சிருந்தாங்க. அதுலயும் சிக்னேச்சர் பண்ணல. அதுக்கு பிறகு வந்து ஒரு லஞ்ச் ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. சோ அதுலயுமே zelenskyy கலந்துக்கல. அது மட்டும் இல்லாம இந்த லஞ்சுக்கு பிறகு ஒரு பிரஸ் மீட்டும் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க, அதுலயுமே கலந்துக்கல. அந்த வாக்குவாதத்துக்கு பிறகு zelenskyy அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாரு. ஆனா zelenskyy அங்கிருந்து வந்ததுக்கு பிறகு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, யுக்ரைன் வந்து எப்ப வேணாலும் இந்த சமாதான ஒப்பந்தத்துல வந்து கச்சாத்திடலாம் அப்படின்னா, அந்த அவங்க நாட்டுல உள்ள கனிம வளங்களை எடுக்கக்கூடிய அந்த ஒப்பந்தத்துல கச்சாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டுமே ஒண்ணு தானே.
அமெரிக்கா வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அது ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடும் அமெரிக்கா புகுந்த நாடும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லைன்னு. அது சரியா இருக்குது இந்த விஷயத்துல. ஏன்னா ஏற்கனவே ஆப்கானிஸ்தான்ல நடந்த சம்பவமும் அதே தான், அதே மாதிரி இப்ப யுக்ரைன்ல நடக்கிற சம்பவமும் அதுதான். அமெரிக்கா உள்ளுக்கு போனுச்சு, அந்த நாடை இல்லாமாக்குனுச்சு, வெளியே வந்துச்சு. அதே மாதிரி தான் ஆப்கானிஸ்தானும் உள்ளுக்கு போனுச்சு, இல்லாமாக்குனுச்சு, வெளியே வந்துச்சு. இப்ப யுக்ரைன்ல இருக்கக்கூடிய கனிம வளங்கள் மேல டார்கெட் பண்ணுது. ஒவ்வொரு நாடுக்கும் அமெரிக்கா வந்து உதவி செய்யும் போது அங்க இருந்து ஒரு எதிர்பார்ப்போட தான் செய்யுது. அதனால எந்த ஒரு நாடுமே அமெரிக்காவை நம்ப கூடாது. நம்மளாம் சாதாரணமா சொல்லுவோம், சைனா அப்படி செய்யலாம், சைனாக்காரன் மோசம் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த சைனாவோட கவர்மெண்ட்டை ரொம்ப மோசமா திட்டுறது வழமை. ஆனா அதை விட பார்க்கும்போது அமெரிக்கா ரொம்ப ஒரு மோசமான செயல்களை தான் ஈடுபடுது. அமெரிக்காவோடைய நோக்கம் லாப நோக்கமா மட்டுமே தான் இருக்குது. என்னடா ஒரு சார்பா கதைக்கிறேன்னு யோசிக்க வேணாம். ஏன்னா அமெரிக்கா சைனா அது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அமெரிக்காவோட சைனா எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சோ எது எப்படியா இருந்தாலும் இப்ப யுக்ரைனோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்குது. ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க எப்ப வேணாலும் இந்த அமைதி ஒப்பந்தத்துல வந்து கச்சாத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் முடிவா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யூரோப் யூனியன் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி நம்ம ஸெலன்ஸ்கிக்கு தேவையான, அதாவது யுக்ரைனுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செய்யறதுக்கு அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு கைச்சாத்திட போடுறாங்க. இது சம்பந்தமா இன்னைக்கு என்ன அப்டேட் வருதுன்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பா அது சம்பந்தமான வீடியோ ஒன்று உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம யூரோப் யூனியன் மட்டும் இல்லாம எல்லா நாடுகளும், உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் யுக்ரைனுக்கு உதவி செய்யறதா இப்ப சொல்லிக்கிட்டு வராங்க. ஏன்னா அமெரிக்காவில நடந்த சம்பவம் வந்து எல்லா நாட்டு தலைவர்களாலையும் வன்மையா கண்டிக்கப்பட்டுச்சு. முதல்ல வன்மையா கண்டிச்சது நம்மளோட கனடா நாட்டு அதிபர் தான். சோ இதுக்கு பிறகு நிறைய நாடுகள்ல இருந்து பல கண்டனங்கள் தெரிவிச்சாலும் கூட அமெரிக்கா ஒண்ணும் செய்யலாது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த யூரோப் யூனியனோட டிஸ்கஷனுக்கு பிறகு ஸெலன்ஸ்கிக்கு நிறைய ராணுவ உதவிகளும் சரி, அதே மாதிரி பொருளாதார ரீதியா அவங்களுக்கு என்னென்ன கஷ்டப்படுறாங்களோ அந்த அவ்வளோ உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியா இருந்தாலும் இப்ப இருக்க ராணுவ பலத்தை வச்சுக்கிட்டு ரஷ்யாவோட வந்து யுக்ரைனுக்கு வந்து சமாளிக்க முடியாது. இன்னும் கொஞ்ச காலம் போகும் அவங்களுடைய அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு. போரை வந்து முடிவுக்கு எப்படியுமே கொண்டு வர இல்லாது, முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா முடிக்கிறது தான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா அதை முடிவுக்கு கொண்டு வர்றதுன்னு சொல்றது ஸெலன்ஸ்கியும் விளாடிமிர் புட்டின் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவெடுக்க வேண்டிய விடயம். அது வந்து வாய்ப்புகள் சரியான குறைவா இருக்குது. ஏன்னா zelenskyy வந்து இவ்வளவு நாள் பிடிச்ச இடத்த கேட்பாரு, அதே மாதிரி விளாடிமிர் புட்டின் வந்து அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாரு. ஸோ அதோட அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில எப்படியுமே கிளாஸ் வரும். அதனால இது வந்து ஒரு அமைதியான ஒரு ஒப்பந்தமா அல்லது ஒரு சமாதான பேச்சுவார்த்தையா முடியறதுக்கு வாய்ப்பு வந்து சரியான குறைவா தான் இருக்குது. இது இப்படி இருக்க நம்மளுடைய விளாடிமிர் புட்டின் வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. நம்ம ட்ரம்ப் செஞ்சது வந்து சரி, நல்ல பதிலடி ஒண்ணு கொடுத்து அனுப்புனாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த அவங்க ரெண்டு பேத்துக்கும் கிளாஸ் வரும்போது இவர் வந்து அதுல கொஞ்சம் எண்ணெயை ஊத்துற மாதிரியான ஒரு செயற்பாடு ஒண்ணு செய்யறாரு. சரி, எது எப்படி இருந்தாலும் இப்ப நம்மளுடைய யுக்ரைன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அது மட்டும் இல்லாம உலகத்துல மூன்றாவது உலக போர் வராம இருந்துச்சுன்னா சரி, ஏன்னா அந்த அளவு ஒரு டேஞ்சரான சிச்சுவேஷனுக்கு இப்ப நாடு வந்து தள்ளப்பட்டிருக்குது. அது யுக்ரைன் நாடு மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாமே. சோ இந்த தகவலை தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சது. இந்த வீடியோல கட்டாயம் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா அமெரிக்காவோட இந்த செயற்பாடை பத்தி உங்க மனசுல என்ன தோணுதோ அதை மறந்துடாம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கட்டாயம் சொல்லுங்க. சோ மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.